இப்பகுதியின் மண்டல தலைவர் வெங்கடேசன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னோடிகளே, உறுப்பினர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியின் தோழர்களே, தோழமை கட்சியின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கென வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தலில் நமது வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக அன்பு சகோதரர் சி anbumani அவர்கள் உங்கள் இல்லங்களை நாடி மாம்பழம் சின்னத்தில் வாக்குகள் சேகரித்து வருகிறார்கள். அன்பு சகோதரர் சம்பத் அவர்கள் பேசுகையில மத்தியிலே மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பதவி ஏற்பிருப்பது என்பது சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு வெற்றி என்றே கூறலாம். காரணம், எந்த ஒரு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நல்லாட்சியை சுட்டி காட்டுகிறது. அதே போல அந்த நல்லாட்சி அங்கு நடந்து வருகையில இந்த தொகுதியை பற்றி நான் அறிந்து இங்கு பல இடங்களில் பல கிராமங்களில் ஆரம்ப சுகாதார மையம் சீர்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்று வரை இந்த தொகுதி இருந்து வருவதை நான் அறிகிறேன். ஆக இதற்கு முன்பு இருந்தவர்கள், அவர் தகுதி இருந்தாலும் அதற்கு முன்பும் இங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருந்தவர்கள் இந்த தொகுதியின் அடிப்படை வசதிகளை கூட கவனிக்க முடியாமல் இந்த தொகுதி ஒரு விதத்தில் சொல்ல போனால் முன்னேற்றம் அடையாத விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கின்ற தொகுதியாக அமைந்திருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆக எந்த ஒரு தொழில் முன்னேற்றமும் எந்த ஒரு தொழிற்சாலையும் இல்லாத சூழலில் மக்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்கின்ற ஒரு தொகுதியாக இந்த தொகுதி அமைந்திருக்கிறது. ஆக மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஆட்சி, மக்களை பற்றி சிந்திக்கின்ற தலைவர்கள் இருக்க வேண்டும். ஆக நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியை பற்றி உங்களுக்கு தெரியும். பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று விட்டோம், ஆக இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்று விடுவோம் என்ற இருமாப்பில் இருந்தாலும் இங்கு உங்கள் தொகுதியின் வேட்பாளராக அன்பு சகோதரர் anbumani அவர்கள் படித்தவர், பண்புள்ளவர், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரராக உங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியை பற்றி புரிந்து உங்களுக்காக நிச்சயமாக சிறப்பாக உழைப்பார் என்ற உத்தரவாதத்தை எங்களால் தர முடியும். நான் பல முறை தேர்தல் களத்திலே 1996ஆம் ஆண்டு முதல் நான் தேர்தல் களத்தை சந்தித்து வருகின்றேன்.
இரு கட்சிகளுக்கு நான் பிரச்சாரம் செய்திருக்கின்றேன். இன்று 16 ஆண்டு காலம் சமத்துவ மக்கள் கட்சியை வழிநடத்தி காலத்தின் கட்டாயம் என்று சொல்லும் போது நாம் ஒரு வல்லரசாக உருவாகி கொண்டிருக்கின்றோம். அந்த வல்லரசுக்கு நாம் கரங்களை ஒன்றிணைந்த ஒரு கரங்களாக ஏன் செயல்படக்கூடாத அடிப்படையிலே 5வது இடத்திற்கு பொருளாதார அடிப்படையில் நாம் உயர்ந்திருக்கின்றோம். முதல் இடத்திற்கு வருகின்ற சூழல் உருவாகி கொண்டிருக்கும் போது நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாரத தேசத்தை முதன்மை நாடாக உருவாக்க வேண்டும் அடிப்படையிலே தான் இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்து இன்று ஒரு சாதாரண உறுப்பினராக உங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். தலைவர் பதவியில் இருந்து கொண்டு ஒருத்தர் உறுப்பினராக என்றார் சொன்னால் எந்த அளவிலே இந்த இயக்கத்தின் மீது, பாரதிய ஜனதா கட்சியின் மீது, நமது பிரதமர் மோடிஜி அவர்கள் மீது, இந்த கட்சியின் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் அப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருப்பேன். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பலரும் கட்சிகள் நடத்திருக்கிறார்கள். பிறருக்கு துதிப்பாடுகின்ற அளவிலே தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய ஒரு தீர்க்கமான நாட்டிற்கு நல்லது நடக்க வேண்டும் எண்ணத்திலே யாரும் செயல்படவில்லை என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதை இப்போது சொல்ல வேண்டிய சூழல் இல்லாவிட்டாலும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியது, இன்று கள்ளக்குறிச்சியில் நடந்ததை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே அரசுக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் நடத்த முடியுமா என்று நான் உங்களை கேட்கின்றேன். இது இன்றல்ல நேற்றல்ல, 1967ஆம் ஆண்டுக்கு பிறகு சிலர் ஏளனம் செய்யலாம், நீங்கள் கூட அங்குதானே இருந்தீர்கள் என்று சொல்லலாம். ஆனால் இருந்து கொண்டிருப்பதால் என்ன நடக்கிறது என்பதை புரியாத ஒரு சூழலிலே பயணித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலைமை இருக்கும் போது இது அறிந்த பிறகு காவல்துறையினரும் சரி அரசும் சரி இதை கவனித்திருக்க வேண்டும். ஆக கள்ளச்சாராயம் தொடர்ந்து தமிழகத்திலே பல இடங்களில் அது சிறப்பாக ஒரு தொழிலாக நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அதே போல போதைப் பொருளின் நடமாட்டம் அதிகமாகிவிட்டது. ஆக இதை தடுப்பதற்கு காவல்துறை, போதிய காவல்துறை இருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் இருக்கின்ற 1,10,000 காவல்துறை சகோதரர்கள் எதை கட்டுப்படுத்துவார்கள்? யார் சொல்வதை கேட்பார்கள்? ஆளும் கட்சியினர் என்ன சொல்கிறார்களோ அதை சொல்ல வேண்டிய ஒரு சூழல் அவர்கள் உருவாகி விடுகிறது. கள்ளக்குறிச்சியில் 65 பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் 2 பேர் இறந்ததாக செய்தி இருக்கிறது, அது வெளியே வராமல் இருக்கிற 67 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். மெத்தனால் கலந்து கொடுக்கிறாங்க. தாய்மார்கள் இறந்திருக்கிறார்கள், சிலர் கணவனை இழந்திருக்கிறார்கள், சிலர் மனைவி இழந்திருக்கிறார்கள், குடும்பமே சீரழிந்து போயிருக்கிறது. ஆக முதலில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற குரல் கொடுத்து வருகின்றோம். மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு பல குற்றங்கள் நடப்பதற்கு காரணம் போதையினால் ஏற்படுகிறது.
மகன் தாயை கொல்கிறான், மகன் தந்தையை கொல்கிறான், தந்தை குடிபோதையில் வந்து மகனை கொல்கிறான் என்ற நிலைமை இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக கள்ளக்குறிச்சியில் நடந்தது பல இடங்களில் நடக்காமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். நாளை நாம் ஆட்சி பொறுப்பு இருக்க வேண்டும் என்ற ஒரு செயல்பாடு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடாது. நாளை நம் மக்கள் எப்படி இருக்க வேண்டும், அவங்க எப்படி முன்னேற வேண்டும், அவர்களுக்காக முன்னேற்றமான திட்டங்களை எப்படி அறிவித்து செயல்படுத்த வேண்டும் என்றுதான் நாம் சிந்திக்க வேண்டும். அதைதான் மத்தியிலே இருக்கின்ற ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியினர், பாரத பிரதமர் அவர்கள் பல திட்டங்களை, சீரிய திட்டங்களை தமிழகத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். தமிழகத்திலே எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சரி, அந்த பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாத சூழ்நிலையிலும் தமிழகத்திற்காக பல கோடி நிதி உதவி செய்து, அது பிரதம மந்திரியின் வீட்டு வசதி திட்டமாக இருந்தாலும் சரி, குடிநீர் குழாய்களை வீட்டுக்கு உணர்ந்து கொடுத்தாங்களா இல்லையா சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக கேஸ் கனெக்ஷன் எது வேணா சொல்லிட்டே போலாம். ஆக பல திட்டங்களை தாங்கள் பதவியில் இல்லாத போதும் உங்களுக்கு செய்திருக்கிறார்கள் சொல்லும் போது அவரின் இயக்கத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி அங்க வைக்கின்ற பாமக நிச்சயமாக பிரதமரின் கரங்களை வலுப்படுத்த வந்திருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இங்கு anbumani அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்களானால் இந்த தொகுதி மேன்மை அடையும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் பிறரை பற்றி சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு என்ன வேணும் சிந்தித்து பாருங்க. அப்படித்தான் மக்கள் இருக்க வேண்டும். தொடர்ந்து மக்களை ஏமாற்றுகின்ற வேலையும் அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன செய்ய முடியும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளா இருக்கோம், நம்ம நல்லா வாழ்ந்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கும் கஷ்டப்பட்டு எல்லாம் உழைச்சிட்டு இருக்கோம், எல்லாரும் உழைக்கின்றோம். நான் வந்து தெரு தெருவா சைக்கிள போய் பேப்பர் போட்டோம் தான் இந்த சரத்குமார். உங்களால் உயர்த்தப்பட்டவன் தான் சுப்ரீம் ஸ்டார். நீங்க படம் பார்த்தனால என்ன வந்து பணம் கொடுத்து என்ன வந்து படத்தை வந்து போட்டாங்க, இல்லாட்டி எப்படி போட்டிருப்பாங்க. ஆக உங்கள் ரசிப்பு தன்மை என்னை உயர்த்திருக்கிறது, உங்களால் நான் உயர்ந்திருக்கின்றேன். ஆக மக்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்ற உன்னத எண்ணத்தோடு பணம் மாதிரி வரல, ஆனால் உண்மையை பேச வேண்டும், உறக்க பேச வேண்டும் என்று நினைப்பவன் நான். பல பேர் இன்னைக்கு யூடியூப் வந்துருச்சு, எது ஏதோ போடுவாங்க, இஷ்டத்துக்கு போடுவாங்க. சரத்குமார் அண்மையில் தன் மகளின் திருமணத்துக்கு 800 கோடி செலவழிச்சாரா? 800 கோடி எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியாது. தவறான செய்திகளை பதிவு செய்து கொண்டிருப்பதோ, தவறான செய்திகளையும் தவறாக உங்களிடம் அரசு என்ன சொல்கிறதோ அது நீங்கள் நம்பி விடாதீர்கள். உங்களுக்கு என்ன, உங்கள் அடுத்த சந்ததியிற்கு என்ன, அவர்கள் வேலை வாய்ப்பு இருக்கிறதா, தொழில் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். படித்தவர்கள் வேலை இல்லை. பல விஷயங்களை சொல்லலாம். படிச்சு நீங்க என்ன பண்ண, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், பொறியாளர்களாக இருந்து கொண்டு அவர்களால் வேலைக்கு செய்ய முடியாது. ஹோட்டல்ல போய் சர்வர் வேலை பார்க்கிறாங்க, அது சிறந்த வேலை தான். என்ன இப்ப விட்டீங்கன்னா மூட்டை தூக்கி படுப்பேன். தொழில் மீது பக்தி உள்ளவன் உழைப்பு இருக்கிறவன் வெற்றி பெறுவான். ஆனால் வாய்ப்பு இருக்க வேண்டும்.
படித்தவர்களுக்கு வாய்ப்பு இருக்க வேண்டும், வாய்ப்பு இருந்தால் உயர முடியும். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் இருக்க வேண்டும். அந்த வேலைக்கேற்ற ஊதியம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொழில் வளம் பெருக வேண்டும். முக்கியமாக இந்த தொகுதியிலே ஒரு தொழிற்சாலை உண்டா என்று மனசாட்சியை தொட்டு கேட்கிறேன் உங்களுக்கு சொல்லுவது. எங்க தொழிற்சாலை இருக்கா? பெரிய தொழிற்சாலைகள் இல்ல. ஆரம்ப சுகாதார மையங்கள் இன்றளவிலும் 75 ஆண்டுகள் தாண்டி சுதந்திரம் பெற்ற நாட்டிலே இங்கு வந்து 1967 ஆண்டு 67வது ஆண்டு முதல் தொடர்ந்து இரு திராவிட கட்சிகள் ஆட்சி புரிந்து வருகின்றன. ஆனா எங்க நாடு முன்னேறி இருக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க. எல்லாம் ஊழல் ஊழல் என்று சொல்லி எல்லாம் உள்ள உட்கார்ந்திருக்காங்க. ஆக பணம் சம்பாதிப்பதே குறிக்கோள் என்று ஆட்சிகள் நடப்பது வேண்டுமா, அல்லது உங்களை பணம் சம்பாதிக்க வைக்கின்ற ஆட்சிகள் வேண்டுமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவேதான் இந்த தொகுதி நிச்சயமாக மேன்மையடைய வேண்டிய தொகுதி. விவசாயி ஒருபுறம், விவசாயிகள் தான் நாட்டுக்கு முதுகெலும்பு. நீங்கள் இல்லையே நாங்கள் இல்லை. விவசாயி வந்து சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும் என்ற தத்துவங்கள் சொல்லியிருந்தாலும் அதே சமயத்தில் தொழில் வளம் பெருக வேண்டும். இளைஞர்கள் சிறந்த சிந்தனையும் என்று கொள்ள வேண்டும். இன்னைக்கு வயசு வந்து 35, சாரி மன்னிச்சிருங்க தப்பா சொல்லிட்டேன், ஏன்னா இப்ப கூகுள் வந்துருச்சு, போட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஆனால் இந்த வயதிலும் திடமாக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் நல்ல பழக்க வழக்கங்கள். அதை மனதில் வச்சுக்கோங்க. குடிக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி இது எல்லாம் வந்தது. கஞ்சா எல்லா பக்கம் போகுது, பள்ளிக்கூடம் பக்கத்துல கஞ்சா, போதைப் பொருட்களின் ஊடுருவல், மது குடிச்சு குடிச்சு என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க. குடித்த பிறகு தான் நடக்குது. இன்னைக்கு அன்பு சகோதரர் பகுஜன் மகாஜன் பார்ட்டியோட சமாஜ்வாடி கட்சியோட தலைவர் அவரை வந்து கொலை பண்ணிருக்காங்க. பரிதாபமான கொலை, சாவு. வெட்டி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெட்டி கொலை செய்திருக்கார் என்று சொல்லும் போது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறதா இல்லையா, எப்படிப்பட்ட பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக சிறந்த ஆட்சி நடைபெற வேண்டும். ஆட்சி மாற்றங்கள் வேண்டும், காட்சி மாற்றங்கள் வேண்டும் உங்கள் வாழ்க்கையில் என்று சொல்கிறேன். ஆட்சியும் காட்சியும் மாற வேண்டும் என்று சொன்னால் பிறருக்கு வாய்ப்பு தர வேண்டும். ஒருத்தருக்கே நாங்க போடுவோம்னு சொல்லக்கூடாது. இங்கு சிறந்த ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து இரு திராவிட கட்சிகள் இருக்கும் போது இங்கு ஏன் பாரதிய ஜனதா கட்சி 2026 ஆட்சி செய்யக்கூடாது என்ற கேள்வியை உங்கள் முன் நான் வைக்கின்றேன். அது கேட்டா மதவாத கட்சி என்று சொல்லி விடுவார்கள். என்ன மதவாதம்? இன்னைக்கு நான் வந்தேன் விக்கிரவாண்டி முன்னாடி வரும்போது காஃபின்னு ஒரு இடம் போட்டுருந்துச்சு, அங்க போய் சாப்பிட போனேன். இஸ்லாமிய சகோதரர்களின் அருகில் வந்து 30க்கு மேற்பட்டவர்கள் புகைப்படம் எடுத்து செல்கிறார்கள். அவர்களிடம் எந்த துவேஷமும் இல்லை. நீங்கள் பதிவு செய்கிறீர்கள், பதிய வைக்கிறீர்கள் மனதிலே. ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தேர்தலை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆக இங்கு அன்பு சகோதரர் சி anbumani அவர்கள் நல்ல படித்தவர், பண்புள்ளவர், மனைவி படித்தவர், ஆசிரியராக இருக்கிறார்கள். ஆக உங்களுக்காக நிச்சயமாக சேவை செய்கின்ற ஒரு நல்ல வேட்பாளரை தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் சுட்டிக்காட்டிருக்கிறார்கள்.
என் அன்பு சகோதரர் anbumani அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து தலைவர்களும் எங்கள் தேசிய தலைவரான annamalai அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆனால் சிந்தித்து பாருங்க அன்பு சகோதர சகோதரிகளே, நாம நாளைக்கு நல்லா இருக்கணும்னா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா சிந்திச்சு பாருங்க. வருங்காலத்தை சிந்தித்து நாம் சிறந்தவர்கள் ஆட்சி புரியும் போதுதான் நம் நாடு முன்னேற்றம் அடையும் நினைச்சு பாருங்க. இப்படியே தான் 1000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டா நினைச்சு சீரழிஞ்சு போயிடாதீங்க. அந்த 1000 ரூபாய் 2 நாளைக்கு வரும், 3 நாளைக்கு வரும். தண்ணி அடிக்கிற கணவனாக இருந்தால் ஒரு நாள்ல போயிடும். 10 நண்பர்களை கூட்டி போய் குடிச்சிருவாங்க. அதே போல இந்த குடி குடியை கெடுக்கும் என்பது உண்மை. திடமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல பழக்க வழக்கங்களை நம் இளைஞர்களில் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அவங்க வேலை இருக்கணும். முதல்ல வேலையெல்லாம் சுத்திட்டு எங்கேயாச்சும் போய் குடிச்சிட்டு இருப்பாங்க. ஆக சிந்தித்து செயல்படுங்கள். இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இங்கு ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இங்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் இங்கு இல்லை. ஆனால் அந்த அன்பு சகோதரர்கள் சொல்லிக் கொள்கின்றேன், புரட்சி தலைவர்கள் வழிவந்த அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகின் அன்பு சகோதரர்களே, உங்கள் வாக்குகளை சிதறடித்து விடாதீர்கள். நீங்கள் கூட்டணி இல்லாவிட்டாலும் இங்கு நமது anbumani அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை பதிவு செய்துவிட்டு மறக்காமல் 10ஆம் தேதி காலையிலே பெண்கள்லாம் போயிருங்க. போய் காலையிலே வந்து எல்லாம் காஃபி டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு சீக்கிரமா போய் வாக்குச்சாவடிக்கு சென்று பிறர் உங்கள் வாக்குகளை ஏமாற்றி செலுத்துவதற்கு முன்பு நீங்க வாக்களிக்கணும். சரத்குமார் வந்தாரு, சினிமால பார்த்தவர் அப்படியே இருந்தாரு, சிரிச்சாரு, கணத்துல குழி விழுந்துச்சு, இதெல்லாம் முக்கியம் கிடையாது. இங்கு என்ன சொல்ல வந்தார், எதை சொல்ல வந்தார், நம் மக்களுக்காக, நம் வருங்காலத்திற்காக, வருங்கால சந்ததியிற்காக என்ன சொன்னார் என்பதை சிந்தித்து பாருங்கள். வாக்குச்சாவடிக்கு சென்றபோது ஒரு சனம் கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்க. நம்ம எதற்காக வாக்களிக்கிறோம்? கொடுத்த 1000 ரூபாய்க்காகவா, இல்ல மாசம் மாசம் ஒரு 1000 ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அந்த பயமுறுத்தலுக்காகவா? சிந்தித்து பாருங்கள். நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஒரு அமைச்சர் சொல்லிட்டு போறா, இந்த பகுதியை சேர்ந்த அமைச்சர் தான். என்ன சொன்னாரு அன்பு சகோதரர் பொன்முடி அவர்கள்? ஓசியில நாங்க பஸ்ல தானே போறேன்னு சொன்னாரா? இலவச பஸ்ன்னு சொல்லி கொடுப்பாங்களா? ஓசியில தானே போறேன் அப்படின்னாங்க. அதுல ஓசி நீங்க வரி பணத்துல கொடுக்குறீங்க, கொடுத்த பிறகு ஓசியா? முன்னோட்டர் சொல்றாரு, நாங்க கொடுத்த இந்த பணத்துல தானே நீ பவுடர் பூசி வந்து நிக்கிறேன்றார். சிந்திச்சு பார்க்கணும். சிரிப்பதற்காக மட்டும் சொல்லவில்லை, சிந்தித்து பார்க்க. ஏளனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இலவசம் என்ற அடிப்படையில ஏளனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்மானத்தோடு இருக்க வேண்டும். தமிழர் என்றால் தன்மானம் வேண்டும். அந்த தன்மான உணர்வு எப்போது வருகிறதோ அன்று நாம் சிறந்த ஒரு ஆட்சியாளர்களை சந்திக்க முடியும், அவர்களை வாக்களித்து வெற்றி பெற செய்ய முடியும் என்று சொல்லி அன்பு சகோதரர்களே, இந்த மாலை நேரத்தை வருகை தந்து சிறந்த வரவேற்பு அளித்து என்ன சொல்ல வந்திருக்கிறார் சரத்குமார் என்று கேட்க வந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் ஒருவரை வருகிற 10ஆம் தேதி என்ற இடைத்தேர்தலிலே மாங்கனிக்கு வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்து எதிர்த்து நிற்பவர்களை டெபாசிட் இழக்க செய்யும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏங்க அப்படியே அப்படியே ஏங்க ஒரு 100 மீட்டர் அப்படியே போங்க.
போட போட சொல்லிட்டேன்.
ஹலோ ஹலோ, உங்கள் பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இதோ இதோ ஹலோ, இதோ உங்கள் பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களுடைய சுப்ரீம் ஸ்டார் அண்ணன் சரத்குமார் அவர்கள் உங்களிடத்திலே வாக்கு சேகரித்து உரையாற்றி இதோ நன்றி கடன் நோக்கி உங்களை எல்லாம் வரவேற்று நீங்கள் அனைவரும் களத்திற்கு சென்று மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே சொல்லி விடைபெறுகிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க எந்த மைக்கு என்ன கொஞ்சம் நிறுத்துங்கண்ணா, கொஞ்சம் நிறுத்துங்க, மைக் கொடுத்து வாங்க, யாரோ வந்துட்டுங்க. மைக் மைக் இந்த மைக் ஆடுது, ரெண்டு மைக்குமா.
எல்லாரையும் நேரா போயிட போறேன்.
வணக்கம் வணக்கம்.